சார் வணக்கம் சார். Sham collection வீடியோவில் இன்றைக்கி ஒரு காயின்னு நம்ம கலெக்ஷன் வேணும் அப்படின்னா வேறு பார்ட்டிக்கு இந்த காயின் வேணும். அதனால் இந்த காயின்ஸை காட்டுறேன். உங்கள்கிட்ட இந்த காயின்ஸ் இருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ரேட்டும் சொல்லுவேன், என்ன வருஷம், என்ன mint, எப்படி இருக்குன்னு சொல்லி கூட காட்டுறேன், பாருங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன காயின்ஸ் சொல்லியிருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங் பார்த்த உடனே அஞ்சு பைசாவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா அஞ்சு பைசாவும் எனக்கு எடுத்து போட்டு அமுச்சு விடாதீங்க. நான் என்ன வருஷம் எந்த மாதிரி mint இருக்கணும்னு சொல்கிறேனோ அந்த காயின்ஸ் மட்டும் எனக்கு அமுச்சு விடுங்க. ஏன்னா நான் ஒரு காயின்ஸ் கேட்டேன்னா அந்த காயின்ஸு அரிதாக கிடைக்கிற காயின்ஸ் தான். உங்கள்கிட்ட கலெக்ஷனில் இருந்தால் செக் பண்ணுங்கள். இருந்தான்னா நான் சொன்ன ப்ரைஸுக்கே கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இருக்கட்டும் அப்படின்னா அந்த காயின்ஸை உங்கள் கலெக்ஷனில் எடுத்து வைங்க. ஏன்னா நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இல்லை எனக்கு இந்த காயின்ஸ் விற்றாகணும், அதை ரேட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கொரியர் வாட்ஸ்அப்பில் அந்த காயின்ஸ் ஃபோட்டோ கிளியராக அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தோன்னா நான் பேசலாம். பேசிவிட்டு உங்களுக்கு நான் அமௌண்ட் வந்து கூகுள் பேல உங்கள் அக்கௌண்ட்டில் நான் சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து கொரியர் மட்டும் கா பண்ணிவிட்டு பார்சல் பண்ணிவிட்டு கொரியரில் போட்டுவிட்டு எனக்கு பில்லை காட்டினா போதும். உங்களுக்கு பில்லை காட்டினோடனே அமௌண்ட் நான் போட்டுருவேன். அமௌண்ட்டு நான் சொன்ன அமௌண்ட்டை போட்டுருவேன். காயின்ஸை காட்டுற பாருங்கள். மூ வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள் சார். ஏன்னா அப்போ தான் எடுத்த ஸ்டார்டிங் அஞ்சு பைசான்னு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு பைசா வாங்குவாருன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் டக்குன்னு டக்குன்னு அந்த வீடியோ வந்து கட் பண்ணிவிட்டு உடனே அஞ்சு பைசா தொலைவி எனக்கு அமுச்சு விடுவாங்க. எல்லா அஞ்சு பைசாவும் நான் என்ன காயின்ஸ் கேட்டிருப்பேனோ அந்த காயின்ஸ் மட்டும் அமுச்சு விடுங்க சார். அப்போ தான் நானும் அதில் விற்று கொஞ்சம் காசு பார்க்க முடியும். உங்களுக்கும் நான் அதில் வந்து விற்று காசு கொடுக்க முடியும். நான் உங்களுக்கு உடனே பேமெண்ட் கொடுத்துருவேன். ஆனால் நான் வந்து உடனே விற்காது, கொஞ்சம் நாள் ஆகும். அது வச்சு தான் நான் விற்று காசு எடுக்க முடியும். ஓகேங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஐம்பதாயிரரூவாலாம் நல்லா எடுக்க முடியாது. ஒரு அஞ்சு ஒரு ஐநூறுரூவா போட்டு எடுக்கிறேன்னா ஒரு ஆ ஒரு ஒரு ஐநூறு ஆயிரரூவா சேர்த்து எனக்கு லாபம் கிடைக்கிற அளவுக்கு நான் வச்சு தான் விற்பேன். உங்கள்கிட்ட வாங்கும்போது நாம் கண்டிஷன் காயின்ஸோட கண்டிஷன் பார்த்து தான் கண்டிப்பாக நான் வாங்குவேன். நான் ஏற்கனவே நோட்டுங்களும் கேட்டிருக்கேன். நிறைய காயின்ஸுங்க எங்கள் வீடியோவில் வந்து சேனலில் வந்து இந்த மாதிரி காயின்ஸுங்க வேணும்னு விவரமாக சொல்லியிருப்பேன். அதனால தான் எல்லா காயின்ஸ் எந்த மார்க்கெட்டில் டிமாண்ட் கம்மியாக இருக்குதோ அன்றைக்கி வந்து அந்த காயின்ஸு தொலைவாங்க.
அந்த டைமில் திடீர்னு சில அந்த டைமில் நம்ம விற்று காசாக்குனா தான் திடீர்னு அந்த காயின்ஸ் வந்து மக்கள்கிட்ட இருந்து புழக்கத்துல திரும்பவும் வந்துருச்சுன்னா அதோட ரேட்டு கம்மியாகும். அந்த டைமில் நம்ம விற்று பிரயோஜனம் இல்லை. நாம் கே இப்போ நம்ம எதுக்கு இந்த காயின்ஸை கேட்குறோம், டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கிற டைமில் நம்ம விற்று காசாக்க வேண்டியதான். திரும்ப மக்கள்கிட்ட இருந்து அந்த காயின்ஸுக்கு திரும்ப அதிகமாக காயின்ஸு தெரிஞ்சிருந்தோன்னா, கிடைச்சா கிடைக்க ஆரம்பிச்சிருந்தோன்னா உங்களுக்கு வந்து அந்த கா காயின்ஸ் வந்து மார்க்கெட்டு டவுன் ஆகும். இதுவும் அதே மாதிரி தான் காயின்ஸ் பிஸ்னஸ்னு பொறுத்தளவுக்கு அந்த டிமாண்ட் இருக்கும் போது சேல்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். டிமாண்டு குறையிறதுன்னும் போது சேல்ஸ் பண்ணி வெயிட் பண்ணும்போது வேஸ்ட் ஆயிரும். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கேட்குற காயின்ஸு இந்த அஞ்சு பைசா, அதாவது காப்பர் நிக்கல் காயின்ஸு, இது வந்து வெயிட் அதிகமாக இருக்கும். ஈய காயின்ஸ் இல்லை, காப்பர் நிக்கல் காயின்ஸு வெயிட் அதிகமாக இருக்கும். இதில் வந்து ஜூம் பண்ணிக்கலாம். வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கணும். பாருங்க, ஒன்று ஒம்பது ஆறு அஞ்சு வருஷம் இருக்கணும். இந்த இடத்துல வருஷம் இருக்குதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வருஷம் இருக்கணும். வருஷத்துக்கு கீழே நல்லா ஸ்டார் தெரியணும். இவ்வளோதான் இந்த காயின்ஸோட வெயிட்டு. இந்த வெயிட்டு அஞ்சு பைசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷ காயின்ஸு. வருஷத்துக்கு கீழே நல்லா ஸ்டார் தெரியும். நான் உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்க. ஸ்டார் தெரியுதுங்களா? வருஷத்துக்கு நடுவில் ஆறு கீழே பாருங்க, ஸ்டார் நல்லா தெரியும். இந்த மாதிரி தான் ஸ்டார் கிளியராக தெரிஞ்சாதான் இது விலைக்கு போகும். காயின்ஸோட கண்டிஷனை பார்ப்பேன். யூஎன்சி இருந்தேன்னா ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குவேன். யூஸ் கண்டிஷன் இந்த மாதிரி யூஸ் கண்டிஷன் இருந்தேன்னா ஒரு ஐநூறுலேருந்து எட்நூறுரூவா முட்டை கொடுத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காயின்ஸோட கண்டிஷன் பார்ப்பேன். நல்லா இருந்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். மூஞ்சியெல்லாம் கிளியராக தெரியணும். இதெல்லாம் தேஞ்சு போச்சுன்னா விற்க முடியாது. அதனால காயின்ஸோட அடிப்படாமல் நல்ல கண்டிஷனில் இருந்தானா கண்டிப்பாக வாங்குவேன். உங்கள் காயின்ஸ் வந்து நிறைய அஞ்சு பைசா காப்பர் நிக்கல் வெயிட்டான காயின்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஞ்சுன்ற பைசால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கணும். அப்போ தான் அந்த வருஷத்துக்கு கீழே ஸ்டார் இருந்தால் தான் இந்த காயின்ஸோட மதிப்பு நான் வாங்கிக்கிறேன். மித்த அஞ்சு பைசா எந்த காயின்ஸாக இருந்தாலும் நான் வாங்க மாட்டேங்க சார். இது வந்து டிமாண்டு கேட்குறாங்க, எங்களுக்கு ஆஃபர் இருக்குது, உங்கள்கிட்ட இருந்து விற்று காசு ஆக்கணும்னா இதோட வாய்ப்பு. நான் சொன்னது இன்னொரு வாட்டி கிளியர் சொல்லிடுறேன். வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் இருக்கணும். வருஷத்துக்கு கீழே இங்கே இந்த மாதிரி நட்சத்திரம் இங்கே தெரியுதுங்களா? ஸ்டாரு.
ஸ்டார் கண்டிப்பாக இருக்கணும். வருஷம் மட்டும் இருந்தா பத்தாது, ஸ்டாரு கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு தெரியுங்களா? கிளியராக காட்டியிருக்கேன். நட்சத்திரம் mint, ஹைதராபாத் மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்டார் இருந்தானா, அந்த mint இருந்தானா கண்டிப்பாக நான் வாங்குறதுக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க, அது போதும். அது இல்லாமல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இல்லைன்னா வேறு யாருன்னா வாங்கினாலும் இருந்தானா விற்று காசு பண்ணுவாங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க சார். Thank you.